This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ சத்தியகிரீஸ்வரர் திருக்கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே அமைந்திருக்கின்றது என்று பார்த்தால், தமிழ்நாடு மாநிலம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேங்கனூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோவிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். எல்லா சிவன் கோயில்களிலும் அருள்பாலிக்கும் சண்டிகேஸ்வரர் இந்த தலத்தில் தான் அவதாரம் செய்தார். மகா மண்டபத்தில் தட்டினால் வெண்கல ஒலி கேட்கும் பைரவர் சன்னதி இங்கு அமைந்துள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது நாற்பத்தி ஒன்றாவது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேருமலையின் ஒரு சிறு பகுதி விழுந்த தலமானதால் கோவில் சிறு ம சிறு மலையில் அமைந்துள்ளதைப் போல தோற்றத்தில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கோச்செங்கண்ணன் கட்டிய மாட கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். மேலே ஒரு பிரகாரம், கீழே ஒரு பிரகாரம் என இரண்டு பிரகாரங்கள் உள்ளன. மேலே மூலஸ்தானம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம் உள்ளது. மகாமண்டபத்தில் நடராஜர், தட்டினால் வெண்கல ஒலி கேட்கும் பைரவர், நால்வர் சன்னதிகள் உள்ளன. பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி, சண்டேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. இந்த கோவிலினுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் இவர். இந்த தலத்தில் இவர் வேறெங்கும் காணாத நிலையில் அர்த்தநாரி திருக்கோலத்தில் உள்ளார். அருகில் உள்ள திருவாய்ப்பாடி இவரது முக்தி பெற்ற தலமாக போற்றப்படுகின்றது. சிவன் காட்சி கொடுத்ததால் சண்டேஸ்வரரே பிறை, சடை, குண்டலம், கங்கையுடன் காட்சி தருகின்றார். சிபி சக்கரவர்த்தி, ஹரிச்சந்திரன் ஆகியோர் இந்த தலத்தில் வழிபாடு செய்துள்ளனர். அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இந்த தல முருக முருகனை பாடியுள்ளார். சேக்கிழார் பெரிய புராணத்தில் இந்த தல மகிமையை கூறியுள்ளார். சோழர்களின் முக்கிய ஐந்து நகரங்களுள் இதுவும் ஒன்று. வைணவத்தில் நாலாயிர திவ்ய பிரபந்தத்திற்கு உரை எழுதிய பெருவாய்ச்சான் பிள்ளை அவதார தலம் இது. எதிரே இவருக்கு கோயிலும் உள்ளது. முருகன் வழிபட்ட தலம். பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாததால் பிரம்மனை சிறையில் அடைத்தார் முருகன்.
இதனால் பிரணவத்தின் பொருள் கூறும்படி சிவன் கேட்டார். அதற்கு சீடனாக கேட்டால்தான் கூறுவேன் என்றார் முருகர். இதன் இதனால் தந்தை சிஷ்யனாகவும் மகன் குருவாகவும் இருக்கும்படியான விபரீதம் ஏற்பட்டது. எனவே முருகனுக்கு சிவத்ரோ சிவத்ரோக தோஷம் ஏற்பட்டது. இதை போக்க முருகன் இந்த தலம் வந்து தீர்த்தம் உண்டாக்கி தினமும் நீராடி சிவனை வழிபட்டு தன் தோஷம் நீக்கினார். ஒரு முறை முருகன் சூரபத்மனை அழிக்க வரும்போது இந்த தலத்தில் தங்கி சிவபூஜை செய்து உருத்திராபாசு பத பத படையை பெற்றார். அப்போது தேவதச்சன் இந்த தலத்தை ஒரு நகரமாக ஆக்கினான். இந்த தலம் இதனால் இந்த தலம் குமாரபுரம் என்றும் முருகன் வழிபட்டதால் சேய் அதாவது முருகன் சேய்ஞ சேய்நல்லூர் சேய்ஞலூர் என்னும் பெயர் பெற்றது. முருகனுக்கு பெரிய தனி சன்னதியும் உள்ளது. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் வாயுவுக்கும் ஆதிசேஷனுக்கும் பலப்பரீட்சை ஏற்பட்டது. ஆதிசேஷன் மேருமலையை இரு இறுகி பிடிக்க வாயுதேவன் பெருங்காற்றால் மலையை அசைக்க முயன்றான். இதில் ஒரு சிறு பகுதி இந்த தலத்தில் விழுந்தது. இதனால் இந்த தலம் சத்தியகிரி எனப்பட்டது. முருகக் கடவுள் பூஜித்ததால் சேய்ஞலூர் என்ற பெயரும் உண்டு. இந்த தலத்தில் எச்சதத்தன் என்ற வேதியருக்கும் பவித்திரைக்கும் மகனாக பிறந்தவர் விசார சருமன். இவர் தன் இளம் வயதில் அனைத்தையும் கற்றார். ஏழாவது வயதில் குல முறைப்படி உபநயனம் நடந்தது. சிவனே அனைத்தும் என நினைத்து அதன்படி வாழ்ந்து வந்தார். அந்த பகுதி அந்தணர்களின் பசுக்களை விசார விசார சருமன் தானே மேய்த்து வந்தார். தாயன்புடன் இவன் மேய்த்ததால் அதிக பால் கொடுத்தது. விசார சருமன் எப்போதும் சிவசிந்தனையிலேயே இருந்ததால் மண்ணியாற்றங்கரையில் வெண்மணலால் ஆத்திமர நிழலின் கீழ் சிவலிங்கம் செய்து வழிபட்டு வந்தான். அதற்கு பசுக்கள் சொரியும் பாலை அபிஷேகம் செய்தான். இருந்தாலும் பசுவின் சொந்தக்காரர்களுக்கு சரியான அளவு பால் கிடைத்து வந்தது. விசார சருமனின் இந்த செயலை பார்த்த சிலர் வேள்விக்கு உபயோகப்படுத்தும் பாலை வீணாக்குவதாக கூறினர். இவனது தந்தையும் இதை கேள்விப்பட்டு மறைந்திருந்து நடப்பதை பார்த்தார். இதையெல்லாம் அறியாத விசார சருமன் எப்போதும் போல் நீராடிவிட்டு தன் பூஜைகளை தொடர்ந்தான். பசுவின் பாலால் அபிஷேகமும் செய்தான். இதை பார்த்த தந்தை அவனை அடித்ததுடன் பால் குடங்களையும் தட்டிவிட்டார். சிவபூஜையில் ஆழ்ந்திருந்த விசார சருமன் பூஜைக்கு இடையூறு செய்தவரை ஒரு கோலால் தாக்க அதுவே மழுவாக மாறி கால்களை வெட்டியது. கால்கள் வெட்டப்பட்டவர் தன் தந்தை என்பதை அறியாத விசார சருமன் மீண்டும் சிவபூஜையில் ஆழ்ந்தார். இதை கண்ட சிவபெருமான் பார்வதியுடன் தரிசனம் தந்து, என் மீது கொண்ட பக்தியால் தந்தையின் கால்களை வெட்டினாய், இனி நானே உனக்கு தந்தையாவேன் என்று கூறி கழுத்திலிருந்த கொன்றை மாலையை விசார சருமனுக்கு சூட்டி சண்டிகேஸ்வரர் ஆக்கினார். இந்த கோவிலுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் சண்டேஸ்வர நாயனார் அவதார தினம் கொண்டாடப்படுகின்றது. இந்த கோவில் வந்து திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை இந்த கோவில் வந்து திறந்திருக்கும். இந்த திருக்கோவிலினுடைய பிரார்த்தனை என்ன வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, சகல விதமான தோஷங்கள் உள்ளவர்கள் இங்கு வழிபாடு செய்கிறார்கள். நேர்த்திக்கடன் என்ன செலுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி அம்பாளுக்கு வஸ்திரம் அணிவித்தும் கோயில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இந்த திருக்கோவிலினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இந்த தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். விஞ்ஞானம் அடிப்படையில் மகாமண்டபத்தில் தட்டினால் வெண்கல ஒலி கேட்கும் பைரவர் சன்னதி உள்ள உள்ளது. அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ சத்தியகிரீஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.